ஸ்டூடெண்ட்ஸ் அவ்வளவா இல்லையா?
அப்பத்துல இருந்து ஏன் இந்த டிஜேஸ் வந்து உங்களுக்கு மட்டும் எங்க இருந்து இந்த அறிவு மட்டும் வருதுன்னு தெரியல.
Bigg Boss Tamil சீசன் 9ல் பூர்ணிமாவோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஆதிரை வந்திருப்பாங்க. அண்ட் இவங்களோட செயல்களும் எப்படி பிக் பாஸ்ல பூர்ணிமா பண்ணாங்களோ அதே மாதிரி தான் பிக் பாஸ் சீசன் 9ல் ஆதிரை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எப்படி பிக் பாஸ் சீசன் 7ல் பூர்ணிமா இருந்தாங்களோ அதே மாதிரி தான் ஜெராக்ஸ் மாதிரி ஆதிரை இந்த சீசனில் இருக்காங்கன்றது மக்களோட கருத்தாக இருக்கு. எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா பூர்ணிமா நிச்சன் அவங்க ரெண்டு பேருமே லவ் கண்டென்ட் கொடுத்து அண்ட் அடிக்கடி சண்டை போட்டுப்பாங்க. அது மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்ல எஃப்ஜே அண்ட் ஆதிரை இவங்க ரெண்டு பேருமே சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே காரணம் பூர்ணிமா தானா? பூர்ணிமா தான் இந்த ஐடியாலாம் கொடுத்துருப்பாங்களா? கண்டிப்பாக பூர்ணிமா அவங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்டு. ஸோ பூர்ணிமாவோட ஐடியால தான் இப்படிலாம் அவங்க பண்ணிட்டு இருக்காங்கன்ற கருத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ் பற்றில ஸ்ட்ராங்காக இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஆதிரையோட ஆட்டிடியூடும் பூர்ணிமா மாதிரி தான் இருக்கு, யாருமே ரெஸ்பெக்ட் பண்ண மாட்டேன்றாங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கருத்தும் வந்துட்டு இருக்கு. ஸோ ஆதிரையோட கேம்ல உண்மையிலேயே பூர்ணிமாவோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குமா இல்லையான்றதை நீங்கள் கமெண்ட்ஸ்ல சொல்லலாம்.
அப்பத்துல இருந்து ஏன் இந்த டிஜேஸ் வந்து உங்களுக்கு மட்டும் எங்க இருந்து இந்த அறிவு மட்டும் வருதுன்னு தெரியல.